ஆ பா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரமேஸ்வரே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிகமா என்று சொல்வது அஷ்ட சித்துதனை இவார், குளிகை இவார், அகத்தியரே காசாய வேடமிவார். அப்போ சித்தர்களாக கையுள்ளவர்கள் அகத்தியரை தென்னிற்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மெல்லாம் ஆனாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து. ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு கஞ்சி மற்றும் வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல, தேவ்கர் சொல்யூஷன் சென்னை மற்றும் மூலைக்கரைப்பட்டி மற்றும் அன்பு கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சுப்பிரமணியன் ஜிஹெச்ல டிரைவரா இருக்காங்க ஒர்க் ஷாப் செக்ஷன்ல.
அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் கிருஷ்ணபதி அவர்கள் குடும்பத்தார்கள் கன்னியாகுமரி, சிதம்பரம் அவர்கள் குடும்பத்தார்கள் கருங்குளம் மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர், ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் இவங்க இயோசில புதுமனை புதுவிழா நேற்று விழா சிறப்பாக நடைபெற்றது. புது வீடு கட்டி பால் காய்ச்சி போயிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள் அவங்க சொந்த ஊர் பெருமாள்புரம் மற்றும் மகராஜ நகர் ராமலட்சுமி அம்மா ஆறாவது தெருவில் இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சாத்தூர் செண்பக பிரியா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற ராஜப்பன் ஐயா அவர்களின் நாலாவது வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி மற்றும் மகள் செண்பக பிரியா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் அவங்க இது சென்னையில இருக்கிற கம்பெனி மற்றும் மூலக்கரைப்பட்டியில இருக்கு. அதுல உள்ள ஊழியர்கள் அவங்க வந்திருக்கிறாங்க. தேவ்கர் சொல்யூஷன் மூலக்கரைப்பட்டியிலிருந்து மற்றும் அன்புக்கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, சுப்பிரமணியன் அண்ணன் குடும்பத்தார்கள் ஜிஹெச் ஒர்க் ஷாப் செக்ஷன், கிருஷ்ணபதி அவர்கள் குடும்பத்தார்கள் கே கே செக்ஷன், சிதம்பரண்ணன் குடும்பத்தார்கள் கருங்குளம் மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர், ரம்யா பாலகிருஷ்ணன் தம்பதியர்கள் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் அவங்க ஈஓசில நேற்று புதுமனை புது வீடு கட்டி பால் காய்ச்சி போயிருக்கிறாங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ராமலட்சுமி அம்மா ஆறாவது தெரு மகராஜ நகர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற ராஜப்பன் ஐயா அவர்களின் நான்காம் வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி மற்றும் மகள் செண்பக பிரியா குடும்பத்தார்கள் சாத்தூர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா ஒரு வெளியே போங்க.
அது ஒன் போல வாங்கம்மா, ஒன் போல வாங்க.
ஏமா வாங்க.
வரிசையில கடற்கன்னு வாங்கம்மா. தம்பி அப்படியே முன்னாடி அப்படி கடன்னு போ.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
வாங்கிக்கோ.
இதுல என்னங்கண்ணே
சாம்பார்
நீங்க ஆஸ்பத்திரியில தானே? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊர் சொன்னீங்க? மூலக்கட்டுப்பட்டியா தான்.
நீ வாயா, நீ வந்தா தானே ரெண்டும்.
சாப்பிட வேணுமா?
சுரேசனே, நாலு குழந்தை உண்டானு.
தயிர் தயிர் சாதம்
ஆ போடும். இதுல என்னதுப்பா?
என்னங்க அவங்களுக்கு தருவாங்க.
ஒரு பிளேட் தாங்க, வாங்கினாலும் போயிடுவாங்க. ஐயா கொஞ்சம் நின்றுக்கோங்க, அந்த அம்மா குழந்தை உண்டா வாங்கி வாங்கக்கா.
குழந்தை உண்டானவங்க வாங்கம்மா.
இங்கே வாங்கக்கா. அக்கா இங்கே நீ அக்கா நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்க.
போங்கம்மா போங்கம்மா, முன்னாடி போங்க.
யாரு?
நின்னுக்கோ. இந்த தட்டுல வாங்குறவங்களுக்கு வாங்கி போ.
வாங்கிடுங்கக்கா. ஆ அந்த அம்மா வாங்கம்மா.
வாங்க, மெதுவா போய் அந்த சைடு காய் ஊறுகாய் கொடுத்தாங்க, வாங்கிக்கிடுங்க. என்ன, மெதுவா போ. சுரேஷ் அண்ணா.
இதுல என்னது?
வாங்கிக்கோங்க.
வீட்டுல சமையல்லாம் பண்ணுவீங்களா? கை காலில் நடுங்குதே, சிஸ்டத்தை அழகா தொடுதிய, சோச்சட்டியை தொடர்ந்து கை கால் சமையல் இருக்க போன கையில தான் வீட்டுல வேலை சேர்ந்த வேலை பார்த்தா அப்படி பண்ணிடுவா.
ஐயா வாங்கிக்கோங்க.
இருங்க, அங்க யாரு? நான் தாரையா
இங்க வாங்க, நான் எடுத்தா
நீங்க இந்த பக்கம் வாங்க.
நான் வாங்கி தரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வருஷம் இல்லை, நான் சேர்ந்தாங்க.
ராஜி. ஆ அடுத்து யார் இருப்பாங்க?
ஒரு பிளேட் தாங்க.
ஆ இந்த குடு. அம்மா நீங்க வாங்க,
குழந்தை வச்சிருக்கேன். இன்னும் ஒரு பிளேட் தாங்க. குழந்தை வச்சிருக்கேம்மா. அக்கா, இதை நீங்கள் வச்சுட்டு வாங்க. என்ன, இதை வச்சுட்டு வந்து அடுத்த பிளேட் வாங்கிடுங்க. இன்னும் ஒரு பிளேட் மட்டும் தாங்க சார். போடுங்க.
பையன்கிட்ட கொடுங்க.
வாங்க தம்பி,
இந்த வை வை.
வாங்கிக்கோங்க
இந்தா.
வாங்கிக்கோங்க.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்குமா? ஆ எந்த ஊரு?
பாட்டி கையில் வைங்க, வாங்கிக்கோங்க.
சொந்த ஊரே மறந்துட்டு போ, இங்கேயே செட்டில் ஆயிட்டேன். பாப்பாங்குளம். உங்களுக்கு யாரம்மா சேர்த்திருக்கு?
எங்க வீட்டுக்காரர் கால்
வீட்டுக்காரர் என்ன செய்து? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
பாட்டி கையில் வைங்க. பின்னாடி இல்லைங்க, இந்த அம்மா போய்க்கிட்டு
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல ஒன் not eight எத்தனைன்னு
சாப்பிட வேணுமா? அந்த பக்கம் வாங்க. கடைசி போய் ரெண்டு பேரும் வேணும். வாங்கணும்.
இந்த அனுப்பிடுறோம் அவங்கள.
ஓகே,
மற்றும் டேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி மற்றும் சென்னை
வாங்கிக்கோங்க பாட்டி. ஒரு பிளேட்டு தான்,
மற்றும் உயர் திரு அன்புக்கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் டி ஹெச் சுப்பிரமணியன் ஒர்க் செக்ஷன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு கிருஷ்ணபதி அவர்கள் குடும்பத்தார்கள் கே கே டிஸ்ட்ரிக்ட் சிதம்பரம் அவர்கள் குடும்பத்தார்கள் கருங்குளம் சாப்பிடுவோம்டா.
பிளேட் ஒன்று. சாம்பார் தான் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க சாப்பிடுங்க. சாம்பார் சாம்பார் மட்டும்
மற்றும் பெருமாள்புரம் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் யூஎஸ்ஏல புது வீடு நேற்று கட்டியிருக்கு பால் காய்ச்சுறாங்க.
கடைசி வாங்கிக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு தட்டுங்க. சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
புதுமனை புகுவிழா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் மகராஜ நகர் ஆறாவது தெரு ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் செண்பகப்பிரியா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற ராஜப்பன் ஐயா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சரி, நைஸாக வாங்க கூடாது.
சாம்பார் சாம்பார் மட்டும் அங்கே பின்னாடி நீங்க நீங்க கொஞ்சம் அங்கே நில்லுங்க. அவ்வளோ.
அம்மா அங்க பின்னால போங்க, நீங்க இங்க நில்லுங்க, இதை தாண்டி வரக்கூடாது. சோறு வாங்கின பிறகுதான் போகணும். இது யாருக்குப்பா?
ஒரு சாம்பார் மட்டும் தாங்க. ஏங்க நான் ஒரு ரெண்டு பிளேட்டு தாங்க நான் வண்டியில் இருக்கேன். நான் ஒரு பிளேட்டு தாங்க போட்டுங்களா? நான் வண்டிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ அவ்வளோ.
இந்த குழந்தை நம்ம சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஆ வாங்க.
போங்கம்மா.
சரி, நான் நீங்க அந்த சைடு கொண்டு போங்க. அங்க கஞ்சி கொடுக்க சொல்லுங்க, இல்ல ஊறுகாய் ஏதாவது கொடுக்க சொல்லுங்க.
யார் பாத்திரம்
கொஞ்ச நேரம் இல்லை என்னதுமா? ஆ சரி, கூட ரைட்.
வெளியில வருஷம் கோயிலுக்குள்ள போய் வரிசையா வாங்க, சாப்பாடு வாங்க. வேற
ஹாய் ஹலோ.
சாம்பார்
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
வாங்க,
உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும்.
வாங்கி தரமா?
அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியா வரைக்கும் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா.
சாம்பார்
குடிக்க தண்ணி வேணா குடிச்சு விடுங்க. அஞ்சு லிட்டர் கண்ணில் பக்கத்து பட்டு வாடுவா சொல்லுங்க.
வேற
முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரே ஆளு பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் சாப்பாடு வாங்கிடலாம்.
வாங்கி கொஞ்சம் வாங்கி.
பெரிய ஆளுக்கு அது பெரிய ஆளுக்கு, இது சின்ன பையனுக்கு. அக்கா ஆ வாங்க வாங்க.
அது உங்களுக்குக்கா? உங்களுக்கா?
மதுரத்துல இருந்தாங்களா அந்த அக்கா. சரிம்மா. ஓம் அகத்தீசன்.
வா, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்கு, பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கோங்க.
அண்ணா கொஞ்சம் அடி சாப்பிட்டு வந்து எடுங்கக்கா.
மூலிகை கஞ்சி அங்க கொடுக்குறாங்க.
சாப்பிட்டு வந்தனால எடுக்கலாம். கஞ்சி எடுக்கிறவங்க கஞ்சி எடுக்கிறவங்க சாப்பிட்டனால வந்து எடுங்க.
ஊறுகாய் இல்லக்கா.